கொண்டிருக்கின்ற நாடக உலகில் டிஎம் சென்று போட்டி பெறுகின்ற நமது செய்யாமங்குளத்தைச் சேர்ந்த அன்பு மாப்பிள்ளை KR Mumtaz அவர்கள்.
டேய், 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 சீ. ஏண்டா டேய், நல்லா பாடுறா விளங்குறா.
அதுக்கு எக்கோ வைக்கிறான் பாருங்க.
அதுக்கு போய் வைக்க வைக்கிறேன்.
KR Ramadoss அவர்கள் இவர்களுடைய அருமோனியமான் பின்பார்.
மனிதன் எல்லாம் தெரிந்து கொண்டான், வாழும் வகை புரிந்து கொண்டான். இருந்தபோது மனிதனுக்கு ஒன்று மட்டும் தெரியவில்லை. மனிதன் எல்லாம் தெரிந்து கொண்டான், வாழும் வகை புரிந்து கொண்டான். இருந்தபோது மனிதனுக்கு ஒன்று மட்டும் தெரியவில்லை. இனிய குரலில் குயில் போலே இசையின் அழகா பாடுகின்றான். இனிய குரலில் குயில் போலே இசையின் அழகா பாடுகின்றான். எருதுகள் போலே வண்டிகளை இழுத்து கொண்டு ஓடுகிறான். வனத்தில் வாழும் பறவைகள் போல் வானில் பறந்து திரிகின்றான். வனத்தில் வாழும் பறவைகள் போல் வானில் பறந்து திரிகின்றான். மனிதனாக வாழ மட்டும் மனிதனுக்கு தெரியவில்லை. மனிதன் எல்லாம் தெரிந்து கொண்டான், வாழும் வகை புரிந்து கொண்டான். இருந்தபோது மனிதனுக்கு ஒன்று மட்டும் தெரியவில்லை. கொல்லும் பாம்பின் கொடு விஷத்தை சொல்லிக் கொடுக்க தெரிந்து கொண்டான். கொல்லும் பாம்பின் கொடு விஷத்தை சொல்லிக் கொடுக்க தெரிந்து கொண்டான். குள்ளநெறி போல் தந்திரத்தால் குடிய கெடுக்க தெரிந்து கொண்டான். வெள்ளி பணத்தால் மற்றவரை விலக்கி வாங்க தெரிந்து கொண்டான். வெள்ளி பணத்தால் மற்றவரை விலக்கி வாங்க தெரிந்து கொண்டான். மனிதனாக வாழ மட்டும் மனிதனுக்கு தெரியவில்லை. மனிதன் எல்லாம் தெரிந்து கொண்டான், வாழும் வகை புரிந்து கொண்டான். இருந்தபோது மனிதனுக்கு ஒன்று மட்டும் தெரியவில்லை.
உலகத்தை மாத்திட்டாங்க.
இந்த பாட்டு பிடிச்சாதான்
அதானே ஊ சொல்றியா ஊ சொல்றியா பாடு.
இப்படி பாட்டு பிடிச்சாதான் நாடு நல்லா இருக்குமே.
கை தட்டுவாங்க. நானே இருக்கட்டும் இருக்கட்டும். அதான் மனுஷன் மட்டும் மனுஷனா வாழ தெரியும்.
குத்ரா குத்ரா ஓ என்ன ஓம் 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 ஓம்பாவா ஓ ஓ ஓம்பாவா எப்படி
ஆமா, இப்போ ஒரு பாட்டு வந்திருக்கு. பெட்டிக்காருக்கு ரத்த கொதிப்பு ரத்த கொதிப்பு ரத்த கொதிப்பு. அந்த அதுக்கு சிரிக்கிறாங்க பாருங்க.
அந்த பாட்டுக்கு என்ன கை தட்டுவாங்க?
நன்றி. எல்லாம் நன்மைக்கே.
உலகம் அப்படி போச்சு.
மிருதங்க சக்கரவர்த்தி கோடையடி குமரன் மிருதங்கத்தில் முறையான ஆசானிடம் பயின்று இன்றைக்கு இளம் மிருதங்க வித்துவான்களை எல்லாம் உருவாக்கி கொண்டிருக்கின்ற பேரன்பிற்கு மரியாதைக்குரிய அன்பு சகோதரர் திருப்புவனம் அருகாமையில் உள்ள அஞ்சூர் நாடு ஏனாதியைச் சேர்ந்த யசோ செல்வராஜ் அவர்கள் இவர்களுடைய மிருதங்கம் தொப்பி தபேலா. சூப்பர் மாப்பிள. வாலே வாலே.
ஏ அம்மா, ஏ ஐயா, ஏ அப்பத்தா, ஏ முத்தத்தா, முத்தத்தா.
ஒத்தருவாதாரே ஒரு உடம்பு முத்தந்தாரே.
2 ரூபா தாரே பத கெஞ்சங்கிலி தாரே.
நீ நாட்டவாத்தியவாயா நீ சண்முகராசா.
நானா தட்டிக்கிறேன். நன்றி. மிருதங்கத்திற்கிணையாக பலவாத்திய சக்கரவர்த்தி உங்கள் அபிமான நட்சத்திரம் பேரன்பிற்கு மரியாதைக்குரிய அன்பு தம்பி மதுரை அருகாமையில் உள்ள எம் மீனாட்சிபுரத்தைச் சேர்ந்த எம் எம் சரவணகுமார் அவர்கள். இவர்கள் ஆள் ரவுண்டு மட்டும் கீழ் ரவுண்டு.
உனக்கெல்லாம் எந்தவித உடம்புல எந்தவித குறைபாடு வராதியா, ஆயில் நூறுயா, இப்படி உழைக்கணும்யா. நன்றி. அதுக்கு அடுத்தபடியாக அப்பத்தான் வாங்கின காசு நிலைக்கு சில பேர் டேப்புக்கு சாதம் போடுறேன். நன்றி. அதுக்கு அடுத்தபடியாக நமது தாளத்தை சேர்க்கும் உங்கள் அபிமான நட்சத்திரம் நமது குணச்சித்திர நடிகர் பேரன்பிற்கு மரியாதைக்குரிய காஞ்சரங்குளத்தைச் சேர்ந்த SV Ramar அவர்கள் இவர்களுடைய சிஞ்சா.
இத்துடன் என் பதவியை ராஜினாமா செய்கிறேன். நன்றி,
வணக்கம். முண்டா ஒத்த குத்த குத்திட்டு வைக்க வேண்டியதாடா. உனக்கு என்னமோ செலவைக்க போறது மாதிரி. சரி சரி, நீங்க வாசிட்டே இல்லை. நன்றி. நாட்டிய ஒய்யாரி, நடன சிங்காரி, நாட்டிய தாரையை காண நாட்டிய பியூட்டி, நடன மயில் உங்கள் அபிமான நட்சத்திரம் புதுகையைச் சேர்ந்த ஏ அனிதா அவர்கள் இவர்கள் டான்ஸ் அண்ட் காமிக்.
டார்லிங்.
அம்மாடி பொண்ணுக்கு தங்கம் மனசு, பொங்கூரி சின்ன மனசு, கண்ணுக்கு 100 வயசு, இவ சொல்லுக்கு 4 வயசு, சொல்லுக்கு 4 வயசு. அம்மாடி பொண்ணுக்கு தங்கம் மனசு, பொங்குதே சின்ன மனசு, கண்ணுக்கு 100 வயசு, இவ சொல்லுக்கு 4 வயசு, சொல்லுக்கு 4 வயசு. ஓ என்னையும் எரியும் விளக்கு, அது என்னையே அழைக்கும் சிரிப்பு. என்னையும் எரியும் விளக்கு, அது என்னையே அழைக்கும் சிரிப்பு.
சீக்கிரம் வாடி.
என்னமோ நடக்குது நடப்பு, அது ஏதோ சுகமும் இருக்கு. தோளுக்கு அந்த கதை தெரியும், சுவாமிக்கு மட்டும் அது புரியும். பாலுக்குள் மோரு கூட இருக்கும், நாளுக்குள் கால வந்தா நடக்கும். அம்மாடி பொண்ணுக்கு தங்கம் மனசு, பொங்குதே சின்ன மனசு, கண்ணுக்கு 100 வயசு, இவ சொல்லுக்கு 4 வயசு, சொல்லுக்கு 4 வயசு.
நானா தட்டிக்கிறேன். நன்றி. என்ன ஊர் கட்டுப்பாடு நினைக்கிறேன். நன்றி. அதுக்கு அடுத்தபடியாக இவர் மேடையில் பாட்டு வைத்து மைக்கு குயிக்கு சிறந்த முறையில் தனக்கிடுகள் என்று வெட்டி முரசு வெட்டி வருகின்ற ஒளி அமைப்பு திருமுருகன் ரேடியோஸ் இருப்பிடம் கிளாமுக்கி அருமையான முறையில் ஊரே அலங்கரித்திருக்க திருமுருகன் அவர்களுக்கு எங்கள் நாடக கலை குடும்பத்தின் சார்பிலே நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, அடுத்தபடியாக உங்கள் முன் பேசிக்கொண்டு நடித்துக் கொண்டும் உங்களை மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்துக் கொண்டிருப்பவன் உங்களால் வளரப்பட்டவன், உங்களில் ஒருவன், உங்களுக்கெல்லாம் சொந்தக்காரன், பசும்பொன் அருகாமையில் உள்ள சம்பகுலத்தைச் சேர்ந்த அடியேன் சண்முகராஜா பப்பு மற்றும் சேடி பரதேசி
நடிக்க காத்துக் கொண்டிருக்கின்றேன். ஆமா மாப்பிள்ள, எனக்கு ஒரு 2 சுத்து விடுங்களேன்.
ஆ, உனக்கு இல்லாத பாட்டாடா.
தூக்கி
ஆடுவரை ஆட்டம் ஆயிரத்தில் நாட்டம், ஆடுவரை ஆட்டம் ஆயிரத்தில் நாட்டம், கூடி வரும் கூட்டம் கொள்ளி வரை வருமா, வீடு வரை உறவு வீதி வரை மனைவி, காடு வர பிள்ளை, கடைசி வரை யாரோ, கடைசி வரை யாரோ. சென்றவனை கேட்டால் வந்துவிடு என்பான், வந்தவனை கேட்டான் சென்று விடு என்பான், சென்று விடு என்பான். வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வர பிள்ளை, கடைசி வரை யாரோ, கடைசி வரை யாரோ. ஆரிரோ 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 ஆரிரோ. என்னடா
அந்த மாமா பிறந்த இடத்துக்கு ஓடி இருந்தா எடுத்துட்டு வாங்க.
ஏங்க
அந்த முளைக்கொட்டுக்கு முளைப்பாரி, இந்த முளைக்கொட்டு கும்மி பாட்டு பாடினாக்கா ஒப்பாரி வைக்கவா? ஆமாம், அந்த தாளம் போடுற ராமர் செத்து போயிட்டேன்.
சித்தப்பா, இவங்க 3 பேர் வாய்ச்சாங்க, நான் வாய்ச்சனா? நீங்க யாரு?
மாப்பிள்ள, இந்த பாட்டு உனக்கு பாடலை, எல்லாருக்கும் பாடுனேன்.
என் சொந்த சித்தப்பன்.
ஆமாம் மாப்பிள்ளை, ஏன்னா மனிதனுக்கு பிறப்பு என்பது பொய், இறப்பு தான் மெய். இறக்க போனாலும் சிறக்க போகணும். இருந்தாலும் இறந்தா எங்கேக்கா போகுது? சோத்துல தண்ணி ஊற்ற போறியா? ஆமாம், அது வேற நொந்து போயிடும்.
நீ பாட்டுக்கு குழம்புல ஊற்றிட்டு வந்துடாத.
இருந்தாலும் இறந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும்ட்டான். மனுஷன் பிறந்தான் நல்லாங்குளத்தில் வீட்டில் திண்ட கம்மாக்கரையில் பேண்டம்னு இருக்கக்கூடாது.
ஆமாங்க
படித்து சாதனை பண்ண கற்றுக்கணும். நீங்கள் என்னமோ சொல்ல வந்தேல.
சார், அவங்க வாய்ச்சாங்க, நான் வாய்ச்சனா?
ஆ ஆமாம், ஆ என்ன ஐட்டம்?
உங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் ஐட்டம் வச்சிருக்கேன் சார். அந்த சேரை தூக்கி போடுங்க. நீங்க உட்கார்ந்து அமைதியா தியானம் பண்ணுங்க, சத்தம் இல்லாம கண்ணை மூடி
இன்னைக்கு தாண்டா கலகலண்டு போயிருக்கு.
அமைதியா உட்காருங்க சார், கண்ணை மூடுங்க. ஒரு மாலை எடுத்து போடியா பெருமைக்கு எங்க சித்தப்பனுக்கு. சித்தப்பா வாசிக்கவா?
திரும்பி பார்க்க போக பேயா வந்துடுவேன்.
சொந்தக்காரங்களாம் மண்ணள்ளி போட்டு போங்க.
ஏய் உசுப்புடா பணத்தை.
பணத்தை எப்படி உசுப்புறது?
இப்படியே நாடகத்தை முடிச்சிருவேன்.
கோவிக்காதீங்க சார், நான் பெரிய
ஒத்த ரூபா வாங்க முடியாது.
ஆமா,
வீரபத்ரன்.
அரிச்சந்திரால வீர
இந்த மாலை கூட கூட வராது. நல்லா யோசிச்சு பாருங்க. இந்த மாலையை கூட சுடுகாட்டில் புதைக்கையில் கூட மாட்டேன், வெளியே ஓட்டுருவேன், நாய் இழுத்துட்டு போயிடும். அருணா கொடி கயிறை கூட அத்துருவேன் சுடுகாட்டுக்கு போகல. கையில் கிடக்கிற மோதிரம் வந்தா பாப்பேன், இல்லாட்ட விரல வெட்டிடுவேன்.
மூக்குத்தி வந்தா
மூக்கத்தி வந்தா பாப்பேன், இல்லாட்ட வாயை வச்சு கடிச்சு இழுத்துருங்க.
அப்ப என்ன வரும்? அவரவர்கள் செய்த பாவமும் புண்ணியம் தான் சுடுகாட்டுக்கு வரும் என்று சொல்லிக்கொண்டு நல்லதே நினைங்க. நல்லது நினைச்சோம்னா நமதுக்கு நல்லாங்குளம் நல்ல காளியம்மன் அள்ளி அள்ளி தருவாள் என்று சொல்லிக்கொண்டு இந்த நாடகத்தினுடைய தலை சிறந்த நடிகர்களையும் தலை சிறந்த இசைக்கலைஞர்கள் சிறந்த முறையில் அமைத்துக் கொடுத்த நாடக அமைப்பாளர் நமது ராஜ நடிகர் தெய்வ திரு உசிலை எம் எம் முத்தப்பா ராஜ நடிகர் அவர்களின் அன்பு மகன் எம் எம் ராஜா அவர்கள் இந்த நாடகத்தை உங்களுக்கு சிறந்த முறையில் அமைத்துக் கொடுத்திருக்கிறார் என்று சொல்லிக்கொண்டு எந்த நாடகமாக இருந்தாலும் அன்பு அண்ணன் எம் எம் ராஜாவை நாடுங்கள், சிறந்த நடிகர்களை கொண்டு அருமையான நாடகங்களை அமைத்து தருவார்னு சொல்லிக்கொண்டு சாப்பாடு அப்படி சாப்பாடு போடணும். ஊரில் நடிகர்லாம் ரொம்ப பெருமையாக பேசினாங்க. ஒரு பிள்ளை சாப்பிடல மாமா, உண்மையத்தான் சொல்கிறேன் மேடையில். ஒரு அந்த நடிகனுக்கு சாப்பாடு எப்படி உபசரிக்கணும்னு தெரியல. ஒரு ரெண்டு சைவத்தை கூட போடுங்க, கறி வேணாமே. ஒரு ரெண்டு கூட்டை வச்சு ஒரு சாம்பார் ரசத்தை வச்சு போடு. ஒரு நடிகர் எல்லாருமே என்கிட்ட சொந்தக்காரர் நான் தான், என்கிட்ட ராமதாஸ் தான் சொல்லுவாங்க. இன்னைக்கு கொடுக்குற காசு வள்ளிமணத்துக்கு காசு சம்பளம் நாளைக்கு போகிற ஊரில் சொல்ல மாட்டோம். நீங்கள் போடுற சாப்பாட்டை தான் சொல்லுவோம். வீடு வீட்டுக்கு வந்த விருந்தாடி அப்படி கவனிக்கிறியே, நாங்கள் யாரு உங்களுக்கு விருந்தாடி இல்லையா? இந்த கோயில் இல்லை இருந்தா சொல்லிட்டேன் அப்படின்றா மொட்டை ரசத்தை ஊத்துறா. உணவளித்த நமது நல்லாங்குளம் கிராமத்தில் வாழ்கின்ற பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் இளைஞர்களுக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு அனைவரும் வருக வருக என வரவேற்கும் தேவர் உறவின் முறை கிராம பொதுமக்கள் நல்லாங்குளம் சார்பாக வருக வருக என வரவேற்று எங்களது கலைப்பணியை நடிப்பவர்க்கு நடிப்பவர்க்கு நட்பு இருக்கணும், நல்ல தமிழ் சொல்லாலே அன்பை வளர்க்கணும்.
நடிப்பவர்க்கு நட்பவர்க்கு நட்பு இருக்கணும், நல்ல தமிழ் சொல்லாலே அன்பை வளர்க்கணும்.
அடுத்து வந்தா அமருங்க, அமதுக்கு இடம் தாருங்க, அடுத்தவங்களை முடிச்சவங்க எழுப்புங்க,
படிச்சவங்க முடிச்சவங்க எழுப்பிடுங்க,
உங்க பழங்கதைய பேசுவதை நிறுத்துங்க.
நீங்க பல கதைய பேசுவதை நிறுத்துங்க.
ஐயா நடிப்பவர்க்கு நடிப்பவர்க்கு நட்பு இருக்கணும், நல்ல தமிழ் சொல்லாலே அன்பை வளர்க்கணும், நல்ல தமிழ் சொல்லா.
மாதிரி சந்தன சோலையிலே நட்ட நடு சாமத்து வேலையிலே திருடர்கள் தங்கிடும் ஜடையிலே. சந்திர ஜோதிக்கு நம்பிர மாதிரி சந்தன சோலையிலே நட்ட நடு சாமத்து வேலையிலே திருடர்கள் தங்கிடும் ஜடையிலே. ஆக தன்னந்தனியாக தைரியமா வந்த சங்கதி என்ன புள்ளு, அடி சங்கதி என்ன புள்ளே. சந்திர ஜோதிக்கு நம்பிர மாதிரி சந்தன சோலையிலே நட்ட நடு சாமத்தி வேலையிலே திருடர்கள் தங்கிடும் ஜடையிலே.
அவர் பிறந்தது மதுரை உசிலம்பட்டி பக்கமே பட்டியாகும். பாப்பா பற்றி பெற்றோரும் பூர்வீகம் ஏயா இந்த பெண்மேலை உன்மோகம். அவர் பிறந்தது மதுரை உசிலம்பட்டி பக்கமே பட்டியாகும். பாப்பா பற்றி பெற்றோரும் பூர்வீகம் ஏயா எந்த பெண்மேலே உன்மோகம். இளம் பேதை பெண்ணை கண்டு பாதையில கண்டு பேசுவது பாவம், தப்பா என்னை பேசுவது பாவம். இள பேதை பெண்ணை கண்டு பாதையிலே கண்டு பேசுவது பாவம், தப்பா என்னை பேசுவது பாவம். சந்திரோ ஜோதிக்கு நம்பிற மாதிரி சந்தன சோலையிலே நட்ட நடு சாமத்து வேலையிலே திருடர்கள் தங்கிடும் ஜடையிலே. என்ன சின்னத்தானமாக, என்னை சின்னத்தானமாக என்ன உனக்கு தெரியாது என் விவரம். பாண்டிய நாடு சிவகங்கை நகரம் ஆண்டு வந்த தேவர் குலச்சிகரம். என்னை சின்னத்தானமாக என்ன உனக்கு தெரியாது என் விவரம். பாண்டிய நாடு சிவகங்கை நகரம் ஆண்டு வந்த தேவர் குலச்சிகரம். சின்ன மாறுது பெரிய மாறுது சின்ன மாறுது பெரிய மாறுதுவே சேர்ந்த பாரம்பரியம் என்ன பற்றி தேசம் உள்ள தெரியும். சிங்கம் பதிங்கிடு கொண்டையங்கோட்டை சிங்கம் பதிங்கிடு கொண்டையங்கோட்டை வீரமுள்ள மறவர் பகதூர் வெள்ளை தேவர் எங்கள் ஊரவர். என்னிடத்தில் செய்யாத தொந்தரவு தெற்க திருநெல்வேலி புலி தேவன் பரம்பர தெரிஞ்சுக்கங்க பிறகு என்னை பற்றி தெரிஞ்சுக்கங்க பிறகு. தெற்க திருநெல்வேலி புலி தேவன் பரம்பர தெரிஞ்சுக்கங்க பிறகு என்னை பற்றி தெரிஞ்சுக்கங்க பிறகு. சந்திர ஜோதிக்கு நம்பிற மாதிரி சந்தன சோலையிலே நட்ட நடு சாமத்தி வேலையிலே திருடர்கள் தங்கிடும் ஜடையிலே. நம்ம ராமநாதபுரம், நம்ம ராமநாதபுரம் ஆட்சி புரிந்திட்ட ரகுநாத சேதுபதி புலவருக்கு நன்கோடு தந்த நேதி ராஜாதி ராஜன் எந்த தம்பதி.
நம்ம ராமநாதபுரம் ஆட்சி புரிந்திட்ட ரகுநாத சேதுபதி புலவருக்கு நன்கோடு தந்த நேதி ராஜாதி ராஜன் தம்பதி. இடிலாவுக்கிற பாண்டிய தேவரு இடிலாவுக்கிற பாண்டிய தேவரு புத்திரரு பசும்பொனிலே இனிய பிறந்தவர் ஏழை மக்கள் இதயம் கவர்ந்தவர். எங்கள் தெய்வ முத்து ராமலிங்க தேவர். எங்கள் தெய்வ முத்து ராமலிங்கத்தவர் எனக்கு உறவினர், தேவர் மகா எனக்கு உறவினர். சுத்த வீரர் முத்து ராமலிங்கத்தவர் சொந்தக்காரர் தானே, நானே அவர் தொழுது பணிந்தேனே. சுத்த வீரர் முத்து ராமலிங்கத்தவர் சொந்தக்காரர் தானே, நானே அவர் தொழுது பணிந்தேனே. சந்திர ஜோதிக்கு நம்பிட மாதிரி சந்தன சோலையிலே நட்ட நடு சாமத்தி வேலையிலே திருடர்கள் தங்கிடும் ஜடையிலே ஆக தன்னந்தனியாக தைரியமா வந்த சங்கதி என்ன உள்ள, அடி சங்கதி என்ன புள்ள, அடி சங்கதி என்ன புள்ள. மாட்டியாவரி பாசத்துக்குரிய அன்பு கருப்பையா அவர்கள் என்னை பாராட்டி 100 ரூபாய் என்பது பெருமை சேர்த்த அன்பு சகோதரர் அவர்களுக்கு எங்களை கலைக்குழு சார்பாக எனது ஒரு செய்யாமங்கலம் முக்குலத்தோர் தேவர் பேரவை சார்பாக நன்றி. முஷ்டக்குறிச்சி பி முனிசாமி அவர்கள் இந்த பாடலை பாராட்டி 100 ரூபாய் அன்பளித்து பெருமை சேர்த்த அன்பு உள்ளத்திற்கு எங்களது கலைக்குழு.